இவர் பேரு இந்தர்ஜித் சரோஜ், சமாஜ்வாடி கட்சியின் எம்எல்ஏ. இவர் ஒரு அறிவார்ந்த உண்மையை சொல்லியிருக்கார். அது என்னன்னா, நம்ம இந்து கடவுள்களுக்கு எந்த பெரிய சக்தியும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கார். பொதுக்காலம் ஏழாயிரத்தி பன்னிரெண்டுக்கு முன்னாடி அரேபியாவிலிருந்து Mohammad Bin Qasim வந்து கொள்ளையடிச்சிட்டு போனான். அப்புறம் முகமது பின் கோரி வந்து கொள்ளையடிச்சான். அப்பெல்லாம் இந்த கடவுள் என்ன செஞ்சிட்டு இருந்தாங்க? அப்படியே சபிச்சு முஸ்லீம்களை எல்லாம் எரிச்சு சாம்பலாக்கி இருக்க வேண்டாமா? கண்ணுல குத்தி குருடாக்கி இருக்க வேண்டாமா? ஆனா எதுவும் செய்யல. என்னமோ தப்பு இருக்கு, அதனால தான் இந்து கடவுள்களுக்கு எந்த சக்தியும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்து கோயில்களுக்கு மட்டும் சக்தி இருந்திருந்தா இந்த Mohammad Bin Qasim, Mohammad Bin Ghaznavi, Mohammad Bin Ghori எல்லாம் இங்க வந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். உண்மைதானே? நல்லா சிந்திச்சு பாருங்க. நம்ம சாமிக்கு கிட்ட சக்தி இருந்திருந்தா இந்த கொள்ளை கூட்டம் வந்திருக்குமா? கோவில்களை இடிச்சு தள்ளி இருக்குமா? கோவில் சிலைகளை உடைச்சிருக்குமா? நலந்தா பல்கலைக்கழகத்தையே எரிச்சிருக்குமா? சாமி சிலைகளை தூக்கிட்டு ஓட விட்டுருக்குமா? முஸ்லீம்களை எதிர்த்து மதம் மாற மறுத்த ஆயிரம் ஆயிரம் இந்துக்களின் தலைகளை இஸ்லாமிய ஆக்கிரமிப்பாளர்கள் வெட்டி கொள்வதை பார்த்துட்டு இருந்திருக்குமா? இந்து பெண்களை மதவெறி கூட்டம் கற்பழித்து கொல்ல விட்டிருக்குமா? இந்தியாவின் பரந்த நிலப்பரப்பை கைப்பற்றி சாம்ராஜ்யங்கள் உருவாக அனுமதித்து இருக்குமா? கொள்ளையங்கிட்ட ஒரு நானூறு வருஷம், பெப்பர் மசாலா தேடி வந்த வெள்ளையங்கிட்ட ஒரு முந்நூறு வருஷம்னு இந்துக்களை அடிமையாக இருக்க விட்டு இருக்குமா? முப்பத்து முக்கோடி தேவர்கள் இருக்காங்களாம். நம்ம சாமிங்க கிட்ட இல்லாத ஆயுதங்களே இல்லை. வில்லு, அம்பு, சூலம், வேலு, சங்கு, சக்கரன்னு எம்புட்டு ஆயுதங்கள். எட்டு கைங்க, எட்டு கையிலும் விதவிதமான ஆயுதங்களோடு இருக்கும் நம்ம சாமிங்களுக்கு சக்தி இருந்திருந்தா இதெல்லாம் நடக்காம தடுத்து இருக்கும் தானே. அது மட்டுமல்ல, அப்போது மட்டுமல்ல, இப்போ கூட நம்ம சாமிங்க கிட்ட எந்த சக்தியும் இல்லை. பாருங்க, பாரத தேசத்தை ரெண்டாக பிளந்த போது கூட பார்த்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஒரு பங்கு இஸ்லாமியர்களுக்கு, மற்ற பங்கிலும் இஸ்லாமியர்களுக்கும் பங்கு என்று நடந்த அநீதியை சகிச்சிட்டு இருந்திருப்பாங்களா? இஸ்லாமிய ஆட்சியை இந்தியாவிலும் கொண்டு வர உருவாக்கப்பட்ட காலிஃபட் இயக்கத்தை ஆதரித்த ஒருவரை நம்ம தேசபிதா ஆக்கியிருக்குமா? சுதந்திரம் கிடைச்சும் இந்துக்களின் எதிரிகளை ஆட்சி செய்ய அனுமதிச்சிருக்குமா? இந்துக்களுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வர விட்டிருக்குமா? இல்லை சனாதனத்தை அழிப்போம் என்பவர்களை ஆள விட்டிருக்குமா? இந்துக்களுக்காக போராடியவர்களை ஷூனக்கி என்று கேலி செய்வதை கண்ணும் காணாமலா இருந்திருக்கும்? அட சக்தி இருந்திருந்தா இந்த இந்தர்ஜித் சரோஜ் பேசுவதையெல்லாமா கேட்டுக்கிட்டு இருந்திருக்கும். சரியா சொன்னீங்க சரோஜ் பாஸ். ஆமா, இந்த அறிவு உங்களுக்கு எப்படி வந்துச்சு? பகுஜன் சமாஜ் கட்சியில இருந்தபோது வந்ததா? இல்ல அங்கிருந்து டைவ் அடிச்சு சமாஜ்வாதி கட்சிக்கு வந்த உடனே வந்துச்சா? இல்ல பொது மேடையில் ஆசிம் கான் உங்களுக்கு உம்மா கொடுத்தாரே அப்போது வந்ததா? கலியுகத்தில் கடவுள்கள் நேரில் வருவதில்லை ப்ரோ. கோவில்களையும் சிலைகளையும் உன் பண்பாடு கலாச்சாரங்களையும் நீ தான் போராடி காப்பாற்றணும். இல்லைன்னா வந்தேரிகள் அதை அழிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க என்பதுதான் உண்மை.
அது சரி, பேச்சு வாக்கில் நம்ம சமாஜ்வாதி எம்எல்ஏ முகலாய பேரரசை அமைத்த முகமதுகள் எல்லாம் கொள்ளைக்காரங்கன்னு ஒரு உண்மையை சொல்லிட்டாரு. என்ன கொடுமடா சாமி இது! ஒருவேளை இந்த உண்மையை உங்களை பேச வச்சது நம்ம சாமிங்க தானோ? ஏம்பா அவனுங்கெல்லாம் கொள்ளடிக்க வந்தா திருட்டு கூட்டம் தெரியுதே, அப்புறம் ஏம்பா அவங்க வாரிசுங்க காலை பிடிச்சிட்டு வாழ்றீங்க? இப்படி வாழ்ந்தா நம்ம சாமி எப்படி நம்மளை காப்பாத்தும்? இதே போல இந்த கட்சியின் ராம்ஜிலால் சுமா இவர் ராஜபுத்திர அரசர் ராணா சங்காவை துரோகி என்று சொல்லியிருக்கிறார். ஏன்னா இந்த ராணா தான் முகமது பின் லோடியை தோற்கடிக்க பாபரை கூட்டிட்டு வந்தாராம். பயங்கரமான சரித்திர அறிவாளியா இருக்கார். சரித்திரத்தை கொஞ்சம் நோண்டி பார்த்தாலே தெரியுது, இந்த லோடி இதே ராணா கிட்ட பதினெட்டு தடவை தோத்து ஓடி இருக்கான். டேங்கப்பா, பதினெட்டு முறை வென்ற சங்கா பத்தொன்பதாவது முறை தோற்கடிக்க பாபரை கூட்டிட்டு வந்தாராம். இவங்களுக்கு சொந்த கதையும் தெரியாது, சரித்திரமும் புரியாது. சொந்த நாட்டிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டு காபூல் மலைகளில் உட்கார்ந்திருந்த babar நாடு பிடிக்க தான் இந்த பக்கம் வந்தான். லோடியை தோற்கடித்து விட்டு ராணா சங்காவின் பயானா கோட்டையை பிடிச்சதால அவனை எதிர்த்து போரிட்டவன் இந்த rana sanka. அவங்கிட்ட தோத்து ஓடியவன் தான் இந்த இடதுசாரிகள் புகழும் babar. இப்படி இந்த நாட்டிலேயே உட்கார்ந்து கொண்டு சொந்த நாட்டு வீரர்களையே கேவலமாக பேசும் ஆட்கள் இருக்கும் வரை நம்ம சாமிங்களால் மட்டும் என்ன செஞ்சிட முடியும்? நீங்களே சொல்லுங்க. நம்ம சாமிங்களுக்கு சக்தி இருக்கோ இல்லையோ, ஆனால் உங்ககிட்ட ஒரு பெரிய சக்தி இருக்கு. அது இந்த தொகுப்புக்கு லைக் போட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு கமெண்டும் போடுவது. கண்டிப்பாக செய்யுங்க.